செப்டம்பர் 7ஆம் தேதி ரோஹித் சர்மான்ற நிருபர், india today நிருபர், அவர் வந்து சாம் பிட்ரோடா கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு அங்க டாலஸ் டெக்சஸ்ல வந்து இர்விங் கால்டன் ஹோட்டல்ல அவரை சந்திக்க போறாரு. எதுக்காக சந்திக்க போறாருன்னா, ராகுல் காந்தி அன்னைக்கு அப்பதான் வந்து இறங்க போறாரு. ராகுல் காந்தி என்னென்ன விஷயமா என்ன பண்ண போறாரு, யாரை பார்க்க போறாரு, என்ன விஷயங்கள் அப்படின்னு ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ் மாதிரி அதை ஒட்டின மீட்டிங்க்கு இவர் வந்து ஒரு இன்டர்வியூ கேட்டதும் சாம் பிட்ரோடா ஒரு இன்டர்வியூ கொடுக்கிறாரு. இதுக்கு முன்னாடி சாம் பிட்ரோடாவை அவர் 3-4 முறை பண்ணும்போது ரொம்ப சுமூகமாவே தான் போயிருக்கு இன்டர்வியூ. இப்போ என்ன ஆச்சுங்கிறத பார்க்கலாம். இவரை பார்த்தோன்னே சாம் பிட்ரோடா வாங்க நம்ம இன்டர்வியூ பண்ணலாம்னு சொல்றாரு. ரோஹித் சர்மாவும் சாம் பிட்ரோடாவும் இன்டர்வியூ அப்படி இவர் இன்டர்வியூ பண்ண ஆரம்பிக்கிறார். சாம் பிட்ரோடாவை பண்ணிட்டே இருக்கிற போது ஒரு 3-4 கொஸ்டின் நல்ல சுமூகமாவே போயிட்டு இருக்கு. அடுத்து அவர் கேட்ட கேள்வி, ராகுல் காந்தி இப்ப அமெரிக்கா வந்திருக்காரு, பிரஸ்ஸ மீட் பண்ண போறாரு. அந்த சமயத்துல பங்களாதேஷ்ல வந்து கொல்லப்பட்ட ஹிந்துக்கள், அதுவும் ஷேக் ஹசீனாக்கு பிறகு வந்த இந்த காலகட்டத்துல ஹிந்துக்கள் கொல்லப்பட்டதை பத்தி அவர் பேச போறாரான்னு கேட்டதுக்கு அந்த ரூம்ல ஒரு 30 பேர் இருந்திருப்பாங்க. எல்லாருமே யாரு? எல்லாரும் இந்தியன் ஓவர்சீஸ் காங்கிரஸ் மெம்பர்ஸ், அமெரிக்கால இருக்கிற மெம்பர்ஸ். உடனே ஒரு 30 பேர் என்ன பண்றாங்க, இவர்கிட்ட வந்து ஒரு 15 பேர் கிட்ட வந்து ஃபர்ஸ்ட் வந்து அவர் தடுத்து நிறுத்துறாங்க. இன்டர்வியூ நிறுத்து, இன்டர்வியூ நிறுத்து, இது வந்து நீ கேட்ட கேள்வி ரொம்ப கான்ட்ரவர்ஷியலா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கான்ட்ரவர்ஷியலா இருக்கு, அதனால இப்ப உடனே நிறுத்துன்னு சொல்றாங்க. அடுத்தது 2 பேர் இவர் 2 பக்கமும் வந்து நின்னுட்டு இவர் மைக்க பிடிக்க பாக்குறாரு, இன்டர்வியூ பண்ணிட்டு இருந்த மைக்க, அதை அவர் தடுத்து நிறுத்திடுறாரு. அடுத்தது என்ன பண்றாங்க, எதிர்பாராம அவர் கையில இருந்து டெலிபோனை பறிச்சிடுறாங்க, செல்போனை பறிச்சுட்டு டக்குன்னு போயிட்டு போட்டோஸ் செக்ஷன்ல இருக்கிற இன்டர்வியூவை டிலீட் பண்ணிடுறாங்க. டிலீட் பண்ண அப்புறம் அது வந்து டிலீட் பண்ண ஃபோல்டர் போகும் இல்லையா, அதுக்கு இவரோட ஃபேஸ் ஐடி வேணும். ஸ்கேன் பண்ணாதான் அந்த ஆப்ஷனுக்குள்ள போக முடியும். அந்த போனை வச்சிருந்தவர் என்ன பண்ணாரு, டக்குன்னு இவர் மூஞ்சியை ஸ்கேன் பண்ணிட்டு அந்த டிலீட் சமீபமா பண்ண டிலீட் ஃபோல்டருக்குள்ள போயிட்டு அந்த இன்டர்வியூவை டிலீட் பண்ணிடுறாரு. அதை இவரால தடுக்கவே முடியல. ஏன்னா 2 பக்கம் 2 பேர் நிக்கிறாங்க, சூழ்ந்து இத்தனை பேர் நிக்கிறாங்க, எல்லாரையும் எதிர்கொண்டு அவரால் எழுந்துக்க கூட முடியல. அப்படி பண்ற போது அடுத்த கட்டமா இவர் வந்து ரொம்ப கேட்டு பாக்குறாரு, என் போனை கொடுத்துருங்க, என் போனை கொடுத்துருங்க. அவங்க என்ன கேக்குறாங்க, நீங்க ஃபர்ஸ்ட் இந்த லாஸ்ட் கொஸ்டின் நீங்க கேட்டதை டிலீட் பண்ணுங்க, அப்படி இல்லையா இந்த இன்டர்வியூ முழுக்குமே நாங்க டிலீட் பண்ணிடுவோம்னு சொல்லிதான் இதை பண்றாங்க.
அதுக்கப்புறம் ஐ கிளவுட்ல போய் இவர் வந்து போனை வந்து கேக்குறாரு. ஒரு அரை மணி நேரம் கழிச்சு இவர் போன் தரப்படுறது. இந்த இன்டர்வியூ நடந்துட்டு இருக்கே போது இவர் இந்த கேட்ட கேள்வி வந்தோடனே என்ன பண்றாங்க, அங்க இருக்கிற அந்த சஞ்சலமா இருந்த அந்த இடம் உடனே சாம் பிட்ரோடா வாயிச்சுட்டு ராகுல் காந்தி ஏர்போர்ட்ல வந்து போய் ரிசீவ் பண்ண போயிடுறாரு. அந்த இடத்துல சாம் பிட்ரோடா இல்ல. அதுக்கப்புறம் தான் இத்தனை பேர் அவரை பேர் வந்து இவரை சூழ்ந்து இவர்கிட்ட போனை பிடுங்கி இத்தனையும் பண்றாங்க. ஐ கிளவுட்ல போயிட்டு இவர் வெளில வந்துட்டு போனை வாங்கிட்டு வெளில வந்த போது பார்த்தபோது ஐ கிளவுட்ல இல்ல. ஏன்னா இவர் ஏரோப்ளேன் மோட போனை பண்ணி வச்சிருந்தாரு. இதனால என்ன ஆச்சுனாக்க சிங்கால இன்டர்வியூ கிளவுட்ல சிங்கால, அதனால இன்டர்வியூ முழுமையா போயிடுது. இப்போ அமெரிக்கால வந்து ஃபர்ஸ்ட் அமெண்ட்மெண்ட்ல கான்ஸ்டிடியூஷன் பிரகாரம் யூஎஸ் கான்ஸ்டிடியூஷன்ல ஃபர்ஸ்ட் அமெண்ட்மெண்ட்ல ப்ரொடெக்ஷன் கொடுக்குறாங்க, கம்ப்ளீட் ப்ரொடெக்ஷன். யாருக்கு? ரிலிஜனுக்கு, பிரஸ்க்கு, அதுக்கப்புறம் கேதரிங், பப்ளிக் அசம்பிளி பீஸ்ஃபுல்லா இருக்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்க பெட்டிஷன். இப்ப கவர்மெண்ட்க்கு நம்ம யாராவது ஏதாவது பெட்டிஷன் கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்க, அந்த பெட்டிஷனுக்கு முக்கியமா freedom of speech complete protection கொடுக்குறாங்க. அந்த ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் அண்ட் எக்ஸ்பிரஷன்லயோ பிரஸ்லயோ நீங்க அப்ரிட்ஜ் பண்ற மாதிரி எந்த லாவுமே பண்ண முடியாது யூஎஸ் கான்ஸ்டிடியூஷன் பிரகாரம். இப்போ ரோஹித் சர்மாக்கு நடந்தது என்ன? ராகுல் காந்தி உலகம் முழுக்க எஸ்பெஷலி அமெரிக்கா போனபோது எல்லா இடத்துலயும் இந்தியால இந்த இப்ப ஆளுகின்ற சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து கம்ப்ளீட்டா பிரஸ்ஸ வந்து தங்க கண்ட்ரோல்ல வச்சுட்டு இருக்காங்க. Point number 1. Point number 2, யாரும் இந்த இருக்கிற கவர்மெண்ட்டுக்கு எதிராக பேச முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சை அவர் வந்து கலப்பி எல்லாரையும் அதை நம்ப வைக்கணும். அதாவது ஒரு பொய்ய வந்து 100 தடவை சொன்னா கொஞ்சம் பேர் நம்ப ஆரம்பிப்பாங்க, அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. அப்போ இத வந்து ராகுல் காந்தி இந்த மாதிரி பேசிட்டு போற போது இப்போ இந்த ரோஹித் சர்மாக்கு வந்து இதே இந்தியன் ஓவர்சீஸ் காங்கிரஸ் சேர்மன் பிட்ரோடாவை இன்டர்வியூ பண்ற போதும் அங்க இவருக்கு நடந்த அனுபவம் என்னங்கிறத நம்ம கட்டாயமா பார்க்கணும். ராகுல் காந்தி எல்லாரையும் சொல்லிட்டு போறாரு, ஆனா இவர் காங்கிரஸ் மீட்டிங்ல என்ன நடந்திருக்கு, எப்படி ஒரு பிரஸ்ஸ வந்து இந்த மாதிரி ட்ரீட் பண்ண முடியும்? வலுக்கட்டாயமா உட்காத்தி வச்சு செல்ல பிடுங்கி டிலீட்டும் பண்ணி என்ன அராஜகம். நம்ம எல்லாருக்கும் தெரியும் அமெரிக்கா வந்து ஒரு பெரிய ஓப்பன் நாடு, அவங்க என்னைக்கும் ரொம்ப பயங்கர மாடர்னிட்டி எல்லாம் அவங்க எந்த லெவல்ல போயிட்டு இருக்காங்கன்னு நம்மளுக்கு தெரியும். ஆனா அவங்களோட ஃபர்ஸ்ட் அமெண்ட்மெண்ட்ல சொல்ற இதே ப்ரொடெக்ஷன் வந்து கொடுக்குறாங்களா? இல்ல. ராகுல் காந்தி எல்லார்கிட்டயும் பேசிட்டு போறத முதல்ல அவர் கட்சிக்கு அதை அப்ளை பண்ணணும். அது நேஷனல் லெவல்ல இருந்தாலும் சரி, இந்தியன் ஓவர்சீஸ் காங்கிரஸா இருந்தாலும் சரி. இவர் பண்றது அராஜகம் மட்டும் இல்லாம என்ன, இவர் பண்றதுதான் பிரஸ் கண்ட்ரோல், இவர் பண்றதுதான் அராஜகம்.
ராகுல் காந்திக்கு வந்து எல்லாரையும் குறை சொல்லணும், எல்லாரையும் சொல்லிட்டே போயிட்டு இருக்கணும். ஆனா அவர் தன் கட்சியில என்ன நடக்கிறது, தான் என்ன, தனக்கு வந்து மத்தவங்க வந்து என்ன இவர் விஷயத்துல வந்து எல்லாரும் என்ன பேசுறாங்க, அதை கொஞ்சம் அவர் செவி கொடுத்து கேட்டாலே இவர் கொஞ்சம் தன்னை திருத்திக்க முடியாத ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. பிரஸ் இந்தியால வந்து அமுக்கப்படுறது, பிரஸ்ஸ வந்து பேச விட மாட்டாங்க, ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன் இல்ல, ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் இல்லைன்னு சொல்லிட்டு அலையறாரே. இதே இந்தியன் ஓவர்சீஸ் காங்கிரஸ் மீட்டிங்ல ரோஹித் சர்மான்ற ஒரு india today நிருபருக்கு நடந்த இந்த இன்சிடென்ட் தாங்க கம்ப்ளீட்டா suppression of expression, suppression of speech. அவர் ஒன்றும் தப்பான கேள்வி கேட்கவே இல்லையே. ராகுல் காந்தி பங்களாதேஷ்ல இந்துக்களை இவ்வளவு கொலை பண்ணத அவர் என்ன நினைக்கிறாருன்னு தானே அவர் கேட்டாரு. அவங்க அந்த இன்டர்வியூல இதுக்கு முன்னாடி கேட்ட கேள்விகள் பாத்தீங்கன்னாக்க, அவரோட ப்ரோக்ராம் என்ன, அவர் என்ன பண்ண போறாரு, அந்த மாதிரி அதுவும் யூஎஸ் லா மேக்கர்ஸோட பேச அவருக்கு மீட்டிங் இருக்கிற போது இந்த பங்களாதேஷ்ல கொலைப்பட்ட இந்துஸ பத்தி என்ன பேச போறாங்கன்னு தான் கேட்டாரு. அதுக்கு சாம் பிட்ரோடா என்ன பதில் சொன்னாரு? சாம் பிட்ரோடா இது வந்து இந்த அஜெண்டா வந்து அவங்க என்ன பேச போறாங்கிறது அதை அவங்கதான் முடிவு பண்ணும், எனக்கு எந்த இன்ஃபர்மேஷனும் இல்லைன்னு அவர் ரொம்ப சுமூகமா தான் பதில் சொன்னாரு. ஆனா அங்க இருந்த மக்கள் தான் இதுக்கு அவ்வளோ ஒரு தப்பான கேள்வி, பந்த் கரோ பந்த் கரோ, நிறுத்து, இன்டர்வியூ நிறுத்துன்னு சொல்லி அவரை கேரோ பண்ணி இத்தனையும் பண்ணியிருக்காங்க. இதுதான் freedom of speech, freedom of expression, இதுதான் பிரஸ் மீடியா ஃப்ரீடமா? ராகுல் காந்தி, நீங்க எதுவும் கத்துக்க வேண்டியது நிறைய இருக்கு. வணக்கம், ஜெய்ஹிந்த்.